Hello friends, welcome to Jeevanya's Kitchen. Friends, இன்றைக்கி நம்ம லெமன் ரைஸுக்கான ஒரு ப்ரீமிக்ஸ் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இதை நம்ம ரெடி பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா சட்டுன்னு 2 நிமிஷத்தில் லெமன் ரைஸ் செஞ்சிடலாங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளாக ரொம்பவே ஈஸியான ஒரு ரெசிபியாக இருக்கும். இது எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஜீவன்யாஸ் கிச்சனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இது செய்கிறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுட்டு அதில் 1/4 கப் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் இதில் அரை கப் அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்துக்கோங்க. நான் வந்து பச்சை வேர்க்கடலை தான் சேர்த்துருக்குறேன். சேர்த்துட்டு இது நல்லா மொறுமொறுப்பாகிற அளவுக்கு வறுத்து விட்டுருங்க. பாருங்கள், வேர்க்கடலை நல்லா வறுபட்டு வந்திருக்கு. இப்போ இது கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. கூடவே 2 டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 2 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஸ்டவ்வை லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இது கொஞ்சம் செவக்கிற அளவுக்கு வறுத்துக்கோங்க. ரொம்ப செவக்க வேண்டாம். பாருங்கள், இந்த அளவுக்கு செவந்து வந்தால் போதும். இப்போ இது கூட காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் 3 பச்சை மிளகாய் பொடியை நறுக்கி சேர்த்துக்கிறேன். கூடவே 2 இன்ச் அளவுக்கு இஞ்சியை துருவி சேர்த்துக்கலாம். அடுத்ததாக இதில் நல்லா ஒரு கையளவுக்கு கருவேப்பிலை, ஒரு 3 வரமிளகாவை கிள்ளி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அந்த இஞ்சியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஸ்டவ்வை லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இதை நல்லா கலந்து விட்டுருங்க. பாருங்கள், இஞ்சி பச்சை மிளகாய் நல்லா வதங்கி அதோட பச்சை வாசனை முழுமையாக போயிடுச்சு. இப்போ இதில் 1 டீஸ்பூன் பெருங்காயத்தூள், 1 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஸ்டவ்வை லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இதை ஒரு தடவை நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. கலந்ததுக்கப்புறமா இதை நம்ம ஸ்டவ்லேருந்து எடுத்துடலாம். எடுத்துட்டு இதை நல்லா ஆற விட்டுருங்க.
இது முழுமையாக ஆறுனதுக்கப்புறமா ஒரு பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணிக்கிட்டால் ஒரு மாதம் வரைக்கும் வச்சுக்கலாங்க, கெட்டு போகாது.
இப்போ இதை சாதத்தில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு சாதத்தை வடித்து நல்லா ஆற வச்சு வச்சுருக்கேங்க. இப்போ இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய அந்த மிக்ஸிலேருந்து தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. நான் வந்து நல்லா ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். கூடவே பொடியை நறுக்கி நான் மல்லி இலை சேர்த்துட்டு அடுத்ததாக இதில் ஒரு லெமன் எடுத்துருக்குறேங்க. எடுத்து அந்த ஜூஸை மட்டும் பிழிஞ்சு இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டாலே நமக்கு லெமன் ரைஸ் ரெடி ஆகிடும். இந்த ஒரு மிக்ஸ் இருந்தால் போதுங்க. நம்ம சட்டுன்னு சாதத்தில் லெமனையும் இதையும் கலந்துட்டோம் அப்படின்னா பர்ஃபெக்டான லெமன் ரைஸ் நமக்கு ரெடி ஆகிடும். அவ்வளோதான் பாருங்கள், ப்ரீமிக்ஸ் வச்சு நம்ம ரொம்ப சிம்பிளான முறையில் லெமன் ரைஸ் செஞ்சாச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஜீவன்யாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உடனுக்குடனே உங்களுக்கு வரும். Thank you.